venkat prabhu, Yuvan Shankar Raja இந்த சகோதர கூட்டணியை இதுவரைக்கும் யாராலையும் பிரிக்கவே முடியாம தான் இருந்துச்சு. வெங்கட் பிரபுவோட படங்களோட மிகப்பெரிய மாஸ் வெற்றிக்கு காரணமே முதுகெலும்பே யுவன் சங்கர் ராஜா தான். அதாவது அவருடைய முதல் படத்துக்கான ஓப்பனிங்கே யுவன் சங்கர் ராஜாவால் தான் கிடைச்சது, சென்னை டுவெண்ட்டி எயிட் படத்துக்காக. ஸோ அப்படிப்பட்ட யுவன் சங்கர் ராஜா தொடர்ந்து வெங்கட் பிரபுக்காக சரோஜா, கோவா, அஜித்துக்கு மாஸ் மங்காத்தா, வேற லெவல்ல நம்ம சிம்புவுக்கு மாநாடுன்னு தெறிக்க விட்டாரு. ஆனாலும் கூட இந்த venkat prabhu, Yuvan Shankar Raja இந்த கூட்டணியை பிரிக்கிறதுக்கு பல சம்பவங்கள் நடுவில் நடந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம சூர்யா நடித்த மாசு என்கிற மாசிலாமணியை venkat prabhu இயக்கியிருந்தாரு. இந்த படத்தோட சாங்ஸை கேட்ட சூர்யா தரப்புக்கு, குறிப்பா ஸ்டுடியோ கிரீன் தரப்புக்கு கொஞ்சம் அதிருப்தியாக இருந்த காரணத்தால ஒரு பாட்டை இசையமைப்பாளர் தமன்ட்ட கேட்டு வாங்கினதா அப்ப தகவலாக வந்துச்சு. பயங்கரமான ஒரு சர்ச்சை உருவாச்சு. யுவன் சங்கர் ராஜா ரசிகர்லாம் பயங்கரமாக கொந்தளிச்சு போய் நம்ம ஸ்டுடியோ கிரீன் வந்து போட்டு கிளி கிளி கிழிக்க ஆரம்பிச்சாங்க. venkat prabhu அவர்கள் இருதலை கொல்லி எறும்பா வந்து தவிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு கிளாரிஃபிகேஷன், அப்படிலாம் இல்லைங்க, யுவன் சார் பிஸியாக இருந்தார், அதனால் அப்படி ஒரு ஐடியாவில் இருந்தாங்க, ஆனால் அதுவும் நடக்கல, யுவன் தான் அந்த பாட்டையும் பண்ண போறார் அப்படின்லாம் சொல்லி அப்போதைக்கு தண்ணி ஊற்றி அந்த சர்ச்சை நெருப்பை அணைத்தார்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் அப்படியே கட் பண்ணி வந்தா விஜயோட கோட் படத்தை இயக்குவதா venkat prabhu பேர் அடிபட்டது. முறையான அறிவிப்பும் வர சில நேரங்களுக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கிடையாது. ஏன்னா விஜய் தரப்புக்கும் யுவன் சங்கர் ராஜாவுக்கும் ஆகவே ஆகாது. புதிய கீதை அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமே விஜய்க்கு வந்து மோசமான பாடல்களை கொடுத்திருந்தார். அது மட்டும் கிடையாது, மற்ற எல்லா ஹீரோக்களுக்கும் அட்டகாசமான சாங்ஸை கொடுக்கிற நம்ம யுவன் சங்கர் ராஜா நம்ம விஜய்க்கு மட்டும் இப்படி சொதப்பிட்டாரே அப்படிங்கிற ஆதங்கம் விஜய்க்குமே இருக்குது. அதால வாய்ப்பே இல்லைனாங்க. ஆனாலும் விஜயை கன்வின்ஸ் பண்ணி நம்ம venkat prabhu Chennai twenty eight படத்துக்கு எப்படி வந்து யுவன் சங்கர் ராஜாவை மிகப்பெரிய அளவில் அவர் சப்போர்ட் பண்ணாரோ, யுவன் சங்கர் ராஜா venkat prabhu சப்போர்ட் பண்ணாரோ, அதே மாதிரி உல்டாவா கோட் படத்தில் யுவன் தான் வேணும்னு ஒத்த கால் நின்று சாதித்தார் நம்ம venkat prabhu அவர்கள். இதோ இப்போ மூன்றாவது சோதனை, அதில் ஜெயித்தாரா இல்லையா அப்படிங்கிறதா சஸ்பென்ஸ். என்ன அப்படின்னா, நம்ம sivakarthikeyan படத்துக்கு venkat prabhu தான் இயக்கம் பண்ணுறார், டைரக்ஷன் பண்ணுறார். இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் அப்படின்னு venkat prabhu தெளிவாக இருக்கிறார். ஆனால் sivakarthikeyan தரப்பு பார்த்தீங்கன்னா, venkat prabhu sir, Yuvan sir வேணாமே, நம்ம வழக்கம் போல அனிருத்துக்கிட்ட போயிடுவோமே அப்படிங்கிற அந்த ஒரு கட்டையை போட்டதா தகவலாக வருது. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இந்த படத்துக்கு அனிருத்தா மியூசிக் பண்ண போகிறார் அப்படிங்கிற செய்திகளும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது.
சொல்லி வைத்த மாதிரியே யுவன் சங்கர் ராஜா நம்ம sivakarthikeyan போட்ட மியூசிக் வந்து ஹீரோ படத்தில் பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டும் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அவங்க இன்னும் முறையாக அறிவிக்கலை. venkat prabhu அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்காக யுவன் சங்கர் ராஜாவிடம் என்ன சொல்ல போகிறார், இல்லை sivakarthikeyanஐ சம்மதிக்க வைக்க போகிறாரா என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆக்சுவலி இதே சம்பவம் தான் வேலைக்காரன் படத்தில் நடந்துச்சு. வேலைக்காரன் படத்துக்கு வந்து தனி ஒருவன்கிற அப்படி ஒரு மெகா ஹிட் படத்துக்கு மெகா மியூசிக் பண்ண ஹிப்ஹாப் ஆதி தான் வேணும்னு மோகன் ராஜா சொல்ல, ஆனால் sivakarthikeyan தரப்பு அனிருத் தான் வேணும்னு சொல்லி அதை சாதித்தார்கள். ஸோ அதே மாதிரி இப்போவும் அனிருத் தான் வேணும் அப்படின்னு sivakarthikeyan venkat prabhuவை சம்மதிக்க வைப்பாரா அப்படிங்கிறத சஸ்பென்ஸோட பொறுத்திருந்து பார்ப்போம்.